கேரள அரசின் புதிய அணை கட்டுமானத்திற்கு எதிராக மதுரை தமுக்கம் போஸ்ட் ஆபீஸ் முன்பாக விவசாயிகள் முற்றுகை போராட்டம் நடத்தினர். தமிழகத்தை சேர்ந்த பல்வேறு விவசாய அமைப்புகள் அதன் பிரதிநிதிகள் பங்கேற்றனர்.
கேரள அரசினுடைய சட்டவிரோத விண்ணப்பத்தை ஏற்று இன்றைக்கு ஆய்வு செய்வதற்கான கூட்டம் நடைபெற இருந்தது. மதுரை மாநகரத்தை முற்றுகையிட விவசாயிகள் திரண்டு விட்டார்கள் என்பதால் இன்று காலை 10 மணிக்கு அந்த கூட்டத்தை மத்திய அரசு ரத்து செய்திருக்கிறது. ஆனால் அது நமக்கு வெற்றியாக தெரியலாம். ஆனால் மத்திய அரசு சுற்றுச்சூழல் அமைச்சகத்தின் மூலம் கேரள அரசுடைய புதிய அணை கட்டுமான விண்ணப்பம் முல்லை பெரியாறு உடைப்பதற்கான மறைமுக ஆதரவோடு அந்த விண்ணப்பத்தை ஏற்றுக்கொண்டிருப்பதை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். அந்த விண்ணப்பம் நிராகரிக்கிற வகையிலும் இந்த விண்ணப்பத்தை கைவிட்டு, திட்டத்தை கைவிட்டு உச்ச நீதிமன்றத்தை அவமதிக்கும் செயலில் கேரள அரசு ஈடுபடுவதை கைவிட வேண்டும். மத்திய அரசு துணை போவதை கைவிட வேண்டும். தமிழ்நாடு அரசு தீவிரமாக சட்ட போராட்டம் நடத்த வேண்டும். கேரள அரசின் மீது நீதிமன்ற அவமதிப்பு நடவடிக்கையை வழக்கை உடனடியாக தமிழ்நாடு அரசு தொடர வேண்டும். முதலமைச்சர் வாய்மூடி மௌனியாக இருக்கிறார். கர்நாடகா மேகதாட்டு அணை கட்டுவதற்கு தமிழ்நாடு அரசு துணையோடு தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறார்கள். பாலாற்றின் குறுக்கே ஆந்திர அரசு அணைகளை கட்டி வருகிறது. கேரள அரசு தொடர்ந்து அமராவதிக்கு வரக்கூடிய சிலந்தி ஆற்றின் குறுக்கே அணை கட்டுகிறது. பவானி ஆற்றின் குறுக்கே 3 அணைகளை கட்டியிருக்கிறது. சிறுவாணி குறுக்கே அணையை கட்டி முடித்திருக்கிறது. இப்படி ஒட்டுமொத்த நீராதாரங்களை பறிகொடுப்பதை வேடிக்கை பார்க்கிறார் தமிழ்நாடு முதலமைச்சர்.